Thaiveedu, August இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: ஐரோப்பிய அமெரிக்க காற்பந்தாட்ட முடிவுகள். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் ஜேமா. காற்பந்தாட்ட ரசிகர்களுக்கு சென்ற ஜூன் ஜூலை மாதங்களில் பொழுதுபோக்குவதற்கு நிறைய காற்பந்தாட்ட போட்டிகள் ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் இடம்பெற்றிருந்தன. இதில் யூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இம்முறை ஐரோப்பிய நாடான ஜெர்மனியிலும் கோபா போட்டிகள் அமெரிக்காவிலும் நடைபெற்றன. இரண்டு பெரிய போட்டிகளின் இறுதியாட்டங்கள் ஜூலை பதினான்காம் திகதி நடைபெற்றன. இந்த காற்பந்தாட்ட போட்டிகள் தாயகத்து பள்ளி நாட்களை மீண்டும் நினைவூட்டின. பள்ளி நாட்களில் ஒரு தடவையாவது பந்தை உதைக்காத மாணவர் இருந்திருக்க முடியாது என்றே நினைக்கின்றேன். ஆனால் இப்போது பிரபலமாகியிருக்கும் பெண்களுக்கான காற்பந்தாட்டம் அந்த நாட்களில் அறிமுகமாகவில்லை. எந்த நாட்டில் யூரோ போட்டியை நடத்துவது என்பதற்காக ஜெர்மனியும் துருக்கியும் போட்டி போட்டதில் இருபது வாக்குகளில் பன்னிரண்டு வாக்குகள் ஜெர்மனிக்கு கிடைத்தது. அதனால் ஜூன் மாதம் பதினான்காம் திகதி தொடக்கம் ஜூலை மாதம் பதினான்காம் திகதி வரை இந்த போட்டிகள் ஜெர்மனியில் நடைபெற்றன. ஜெர்மனியின் பல பாகங்களிலும் உள்ள சுமார் பத்து நகரங்களில் இந்த போட்டிகள் இடம்பெற்றன. ஜெர்மனியில் நடந்த இந்த போட்டிக்காக ஐரோப்பாவிலிருந்து இருபத்தி நான்கு நாடுகளின் திறமையான காற்பந்தாட்ட குழுக்கள் தெரிவு செய்யப்பட்டன. ஒவ்வொன்றும் நான்கு குழுக்களை கொண்ட ஆறு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன. இறுதிப் போட்டிக்கு இரண்டு குழுக்கள் தெரிவாகி இருந்தன. சிறந்த காற்பந்தாட்ட நாடான சுவீடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டிற்கு பிறகு முதல் முறையாக இந்த போட்டியை தவறவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உலக கிண்ணத்தையும் தவறவிட்டதால் தொடர்ச்சியாக இரண்டாவது பெரிய போட்டியையும் இம்முறை தவறவிட்டது. உக்ரைன் மீது நடந்த படையெடுப்பால் ரஷ்யா இந்த போட்டியில் பங்கு பெறவில்லை. யூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த போட்டியிலிருந்து Spain, Germany, Portugal, France, Netherlands, துருக்கி, இங்கிலாந்து, சுவிட்சர்லாந்து ஆகிய எட்டு நாடுகளின் குழுக்கள் காலிறுதியாட்ட போட்டிக்கு தெரிந்தெடுக்கப்பட்டன. இதன் பின் நடந்த காலிறுதியாட்டத்தில் பங்கு பெற்றிய நாடுகளிலிருந்து பிரான்ஸ், ஸ்பெயின், இங்கிலாந்து, நெதர்லாந்து ஆகிய நான்கு நாடுகள் தெரிவாகி இருந்தன. ஜூலை ஒன்பதாம் திகதி நடந்த காலிறுதியாட்டத்தில் பிரான்சும் ஸ்பெயினும் மோதிக்கொண்டதில் ஸ்பெயின் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் அரையிறுதியாட்டத்திற்கு தெரிவானது.
இந்த ஆட்டம் ஜெர்மனியின் மூனிச் நகரில் இடம்பெற்றது. இந்த போட்டியில் ஸ்பெயினின் பதினாறு வயது வீரர் லாமின் யாமல் ஒரு கோல் அடித்து ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். ஸ்பெயின் பங்கு பற்றிய ஏழு போட்டிகளிலும் இவர் விளையாடியிருந்தார். இதன் மூலம் உலக கிண்ணம், யூரோப் கிண்ண போட்டிகளில் இதுவரை கோல் அடித்தவர்களில் வயதில் குறைந்தவர் என்ற சாதனையை இவர் படைத்திருந்தார். தொடக்கத்தில் மெஸ்ஸி அணிந்த பார்சிலோனா சீருடையின் பத்தொன்பதாம் இலக்கம் இப்போது இவருக்கு கிடைத்திருக்கின்றது. பத்தாம் திகதி நடைபெற்ற ஆட்டத்தில் இங்கிலாந்தும் நெதர்லாந்தும் மோதிக்கொண்டன. இதில் இங்கிலாந்து இரண்டிற்கு ஒன்று என்ற கோல் அடிப்படையில் வெற்றி பெற்றது. இங்கிலாந்திற்கு ஒரு பெனால்டி கிடைத்ததால் இலகுவாக வெற்றியை தனதாக்கிக் கொண்டது. இதைத் தொடர்ந்து ஜூலை பதினான்காம் திகதி வெற்றி கிண்ணத்திற்கான இறுதியாட்டத்தில் இங்கிலாந்தும் ஸ்பெயினும் மோதிக்கொண்டன. இந்த இறுதியாட்டத்தில் ஸ்பெயின் ரெண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் இங்கிலாந்தை வெற்றி கொண்டது. கடைசி நேர மோதல்கள் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றன. ஸ்பெயின் நான்காவது தடவையாக இந்த வெற்றி கிண்ணத்தை பெற்றுக்கொண்டது. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பன்னிரண்டு ஆகிய ஆண்டுகளில் வெற்றி கிண்ணத்தை பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இதேபோல் இங்கிலாந்து இறுதியாட்டத்தில் இத்தாலியிடம் கிண்ணத்தை பறிகொடுத்திருந்தது. தொடர்ந்து இரண்டு தடவைகள் இறுதியாட்டத்தில் இங்கிலாந்து கிண்ணத்தை பறிகொடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு போர்த்துக்கலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இத்தாலியும் இந்த கிண்ணத்தை பெற்றிருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யூரோ போட்டியிலும் கோபா போட்டியிலும் வெற்றி பெற்ற நாடுகளான ஸ்பெயின் மற்றும் அர்ஜென்டினாவின் அரச மொழியாக ஸ்பானிஷ் மொழி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த யூரோ போட்டியில் முதலிடத்தை ஸ்பெயினும் இரண்டாவது இடத்தை இங்கிலாந்தும் பெற்றுக்கொண்டன. அரையிறுதிப் போட்டிக்கு இந்த நாடுகளுடன் பிரான்ஸ், நெதர்லாந்து ஆகியனவும் தெரிவாகி இருந்தன. பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த வீரர் மைக் மைக்னன் தங்க கையுறை விருதை பெற்றுக்கொண்டார். இங்கிலாந்து அணித்தலைவர் ஹாரி கேன் மூன்று கோல்கள் அடித்ததால் யூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தங்கச் சப்பாத்தை மற்ற ஐந்து வீரர்களுடன் பகிர்ந்து கொண்டார். அதிக கோலடித்த அணியாக பதினைந்து கோல்கள் அடித்த ஸ்பெயின் அணி இருந்தது. போட்டியின் சிறந்த வீரராக ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த ரோட்ரி, போட்டியின் இளம் வீரராக லாமின் யமல் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்தவர். அதிக மதிப்பெண்களை பெற்றவர்களாக கோடி கக்போ நெதர்லாந்தைச் சேர்ந்தவர், ஹாரி கேன் இங்கிலாந்தைச் சேர்ந்தவர்.
Jamal Musiala Germany, Georges Mikautadze Georgia, Dani Olmo Spain, Ivan Lillans Slovakia ஆகியோர் தெரிவாகினர். யூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விவோ ஆட்ட நாயகனாக ஸ்பெயினின் நிக்கோ வில்லியம்ஸ் தெரிவானார். ஐரோப்பிய நாடுகளின் யூரோ காற்பந்தாட்ட போட்டிகள் ஒரு பக்கம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்க, மறுபக்கம் அமெரிக்க நாடுகளின் கோபா காற்பந்தாட்டம் நடைபெற்றது. இது இம்முறை அமெரிக்காவில் இடம்பெற்றது. அமெரிக்காவில் நடந்த நாற்பத்தி எட்டாவது கோபா கிண்ண அரையிறுதிப் போட்டியில் ஒன்பதாம் திகதி அர்ஜென்டினாவும் கனடாவும் மோதிக்கொண்டன. பெரிய போட்டியில் முதன் முதலாக காற்பந்தாட்டத்தில் பிரபலமான ஒரு நாட்டை கனடா எதிர்கொண்டிருந்தது. இதில் அர்ஜென்டினா இரண்டிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் அடிப்படையில் வெற்றி பெற்றது. பத்தாம் திகதி கொலம்பியாவிற்கும் உருகுவேக்கும் நடந்த போட்டியில் கொலம்பியா ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் அடிப்படையில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. அமெரிக்காவின் சார்லோட் மைதானத்தில் நடந்த இந்த போட்டியின் போது பார்வையாளர்களிடையே கலவரம் ஏற்பட்டது. வெற்றி பெற்ற கொலம்பிய நாட்டு ரசிகர்களை உருகுவே ரசிகர்கள் தாக்கிய வீடியோ காட்சிகள் பொது ஊடகங்களில் பகிரப்பட்டன. இருபத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு கொலம்பியா இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருந்தது. கடைசியாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கொலம்பியாவில் நடந்த போட்டியில் கொலம்பியா கிண்ணத்தை பெற்றிருந்தது. இந்த கோபா போட்டிகளின் போது அர்ஜென்டினா வீரரான லயோனல் மெஸ்ஸி கோபா அமெரிக்க போட்டிகளில் ஆறு கோல்கள் அடித்த முதல் வீரர் என்ற பெருமையை பெற்றுக்கொண்டார். மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் கனடாவுக்கு எதிராக அதிக கோலடித்த இரண்டாவது வீரர் என்ற பெயரும் இவருக்கு கிடைத்திருக்கிறது. மூன்றாவது இடத்திற்கான போட்டியில் கனடாவும் உருகுவேயும் பதிமூன்றாம் திகதி பங்கு பெற்றன. இரண்டு நாடுகளும் சமநிலையில் இருந்ததால் பெனால்டி மூலம் முடிவெடுக்கப்பட்டது. இதில் உருகுவே நான்கு கோல்களை அடித்து வெற்றி பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றுக்கொண்டது. கனடா நான்காவது இடத்தை பெற்றுக்கொண்டது. கடைசி வரை கனடா இரண்டிற்கு ஒன்று என்ற நிலையில் மூன்றாவது இடத்தை பெறும் நிலையில் இருந்தாலும் கடைசி ஐந்து நிமிடத்தில் கனடிய வீரர்கள் ஏனோ தானோ என்று மிகவும் அலட்சியமாக விளையாடியதால் மூன்றாவது இடத்தை இழந்திருந்தார்கள். ஆனாலும் இது போன்ற பெரிய போட்டிகளில் கனடாவின் காற்பந்தாட்ட முதல் முயற்சி இது என்பதால் கனடாவை பாராட்டலாம். கோபா காற்பந்தாட்ட போட்டியின் இறுதியாட்டம் புளோரிடாவில் உள்ள மியாமி கார்டன் மைதானத்தில் பதினான்காம் திகதி நடைபெற்றது. இதில் கொலம்பியாவும் அர்ஜென்டினாவும் கலந்து கொண்டன.
அதிகமான ரசிகர்கள் வந்ததால் போட்டி சற்றே தாமதித்து ஆரம்பமானது. இறுதிப் போட்டியில் அர்ஜென்டினா வெற்றி கிண்ணத்தை கைப்பற்றி கொண்டது. அர்ஜென்டினா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கோபோ அமெரிக்கா வெற்றி கிண்ணத்தையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலக வெற்றி கிண்ணத்தையும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோபோ அமெரிக்கா வெற்றி கிண்ணத்தையும் பெரிய போட்டிகளில் தொடர்ச்சியாக பெற்று காற்பந்தாட்டத்தில் ஒரு சாதனையை படைத்திருக்கிறது. வட அமெரிக்க நாடுகளில் அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டும் நான்காவதாக வந்திருந்தது. மெக்சிகோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டும் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருந்ததும் கனடா இம்முறை நான்காவது இடத்தை பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிக கோல்களை அடித்ததற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கோபோ அமெரிக்காவின் தங்கச் சப்பாத்தை இம்முறை அர்ஜென்டினா வீரர் லாடரோ மார்டினஸ் பெற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கோபா அமெரிக்காவின் தங்க கையுறையை Argentina goal keeper Emiliano Martinez பெற்றுக்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் கொலம்பியா இரண்டாவது இடத்தை பிடித்தாலும் அதன் வீரரான ஜேம்ஸ் ரோட்ரிக்ஸ் கோபாவின் சிறந்த வீரருக்கான தங்கப்பந்து கிண்ணத்தை பெற்றுக்கொண்டார். காற்பந்தாட்ட ரசிகர்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலக கிண்ண போட்டி மெக்சிகோவிலும் அமெரிக்காவிலும் நடைபெற இருக்கின்றது. கனடா இச்சந்தர்ப்பத்தை புத்திசாலித்தனமாய் பயன்படுத்திக் கொள்ள மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. யூரோ இறுதிப் போட்டியில் இரண்டிற்கு ஒன்று என்று எடுத்ததும் எப்படி ஸ்பெயின் அதை தக்க வைப்பதற்காக கடைசி ஐந்து நிமிடங்களும் விளையாடினார்கள் என்பதை கொஞ்சமாவது கனடிய வீரர்கள் தெரிந்து வைத்திருப்பது எதிர்காலத்திற்கு பலன் தரக்கூடியது. அலட்சியங்கள் அல்ல, அனுபவங்கள் தானே வெற்றியை நிர்ணயிக்கிறது. விளையாட்டுத்துறை ரசிகர்களுக்கு பொழுதுபோக்க இன்னும் ஒரு செய்தி என்னவென்றால், கோடைக்கால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் நாட்டில் ஜூலை இருபத்தி ஆறாம் திகதி ஆரம்பமாகி இருக்கின்றது. இருநூற்றி ஆறு நாடுகள் பங்கு பெற்றும் இந்த போட்டிகள் ஆகஸ்ட் பதினோராம் திகதி வரை நடைபெறுகின்றது. பத்தாயிரத்தி எழுநூற்றி பதினான்கு விளையாட்டு வீரர்கள் இதில் பங்கு பெற்றுகிறார்கள். நன்றி.